அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான வழிபாடு என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிபாடு, உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்கக்கூட கூடிய வழிபாடு, நம் முன்னோர்களுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்குரிய வழிபாடு. ஸோ இது மூணுத்தையும் ஒரே ஒரு வேலை நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்க போகிறது. நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே அன்றைய தினம் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். நிறைய பேருக்கு சந்தேகம், நீங்கள் இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க, இது உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்குறீங்க. இந்த மாதிரியான யூடியூப் பிளாட்ஃபார்மில் நான் வந்து எங்கேருந்து எடுக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில், நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். நான் சொல்கிறத வந்து முழுசாக கேளுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்து உங்களுடைய உள்மனது சரி அப்படின்னா நீங்கள் அதை செய்யலாம். இல்லைன்னா தவறு கிடையாது, நீங்கள் விட்டுடலாம். எதுவுமே வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணி இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்லாம் எந்தவித கட்டாயமும் கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிகாரக்கல். இந்த படிகாரக்கல் அப்படிங்கிறது நம்மளுடைய தாத்தா காலத்தில், அவங்களுடைய தாத்தா காலத்தில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஏன்னா வெளியில் ஒவ்வொரு வீடு சின்ன ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட அதற்கு வெளியில் வந்து இந்த படிகாரக்கல்ல ஒரு கருப்பு கலர் நூல் நல்லா பார்த்தாலே வித்தியாசமாக இருக்கும். அந்த நூலில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எந்தவித கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டியும் நம்மளை வந்து அண்டாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இதனுடைய பயன்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. நிறைய பேர் இதை பார்த்தது இல்லை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது அதற்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய முக அழகிற்கு, அதை மாதிரி காலில் வந்து வெடிப்புலாம் வருது அப்படின்னா அதற்கு பயன்படுத்துகிறாங்க. நம்மளுடைய முடிவ அழகுக்கு எல்லாத்துக்குமே இது நிறைய பயன்பாடுகள் இருக்குது. தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்கு இதை வந்து பயன்படுத்துவாங்க. கிணத்துல இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்பர் கடையிலலாம் இந்த கல் வந்து இருக்கும், வச்சாலே ஜில்லுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஷேவ் பண்ணும்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிராய்ப்புகள், காயங்களை எல்லாம் வந்து இது வந்து சரி செஞ்சிடும். அத்தகைய தன்மை வந்து இதற்கு உண்டு. இந்த படிகாரக்கல்லை தான் நம்ம இன்னைக்கு எடுத்துக்க போகிறோம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே கண் திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது வழக்கம். வியாழனும் ஞாயிறும் கண் திருஷ்டியை கழிக்கணும். நம்ம வந்து இப்போ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, இதிலிருந்து மேலே போகணும்னா நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. சில பேர் உப்பு சுற்றி போடுவாங்க, சில பேர் மிளகாய், மண் அதெல்லாம் வந்து சுற்றி போடுவாங்க.
இந்த படிகார கல்லையும் நம்ம வந்து சுற்றி போடுவதற்கு பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ஏற்கனவே செஞ்சு செய்யறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் என் கூட தவறாமல் ஷேர் பண்ணுங்க. இந்த படிகார கல் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பல ஆன்மீக விஷயங்களுக்கு இது பயன்படும். இது இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு பீஸு, அதாவது நாங்கள் எவ்வளோ செஞ்சு பார்த்துட்டோங்க, நானும் வந்து உப்புலாம் சுற்றி போடுறேன், கற்பூரம் வச்சு ஏற்றி சுற்றி போடுறேன், அமாவாசை அமாவாசை நான் பூசணிக்காய் தேங்காய் எலுமிச்சை இதெல்லாம் சுற்றி போடுறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிறும் நம்ம இப்போ சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் தவறாமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறத உங்கள் வாழ்க்கையில் காணலாம். ஜஸ்ட்டு இதை ஒரு சின்ன இது நீங்கள் உடைச்சா உடஞ்சிடும், ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. உங்களுடைய யார் வந்து திருஷ்டி சுற்றி போட போகிறாங்களோ அவங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஒரே ஒரு பீஸ் கல்லை வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மற்ற நபர்கள் எல்லாரும் இருந்தால் அவங்கள வந்து கிழக்கு முகமாக அமர்ந்து அமர்ந்து அமர்க்க சொ அமர சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை சுற்றி போடும்போது அங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க வந்து அவங்களுடைய நிறைவேறாத ஆசை என்னவாக இருந்தாலும் இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு அவங்க மனசில் என்ன நினச்சிருந்தாலும் அதை வந்து அவங்க அந்த நேரத்தில் நினைக்கணும். இப்போ சில பேர் வந்து எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கணும், இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கணும், இந்த வேலை எனக்கு கிடைச்சிடணும், இன்டர்வியூவில் நான் பாஸ் ஆகணும் அப்படின்ட்டு பல கனவுகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த விஷயங்களை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உங்களை உட்கார வச்சு சுற்றி போடும்போது நீங்கள் அதை மனசில் நினைங்க. உங்களுக்கெல்லாம் சுற்றி போட்டுட்டு யார் வந்து சுற்றினாங்களோ அவங்க தங்களுக்கு தாங்களே வந்து தலையை சுற்றி போடணும். அதாவது இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், மூன்று முறை மூன்று முறை அதை மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த படிகாரக்கல்லை என்ன பண்ணலான்னா ஒரு பேப்பரில் மடித்து வீட்டுக்கு வெளியில் வச்சிடுங்க. மறுநாள் காலையில் அதை கால்படாத இடத்துல அந்த பேப்பரோட அந்த படிகாரக்கல்லை நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இது செஞ்ச கையோட நாம் செய்ய வேண்டிய அடுத்த ஒரு விஷயம். இதை மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும். உங்களுடைய ஆசையை நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ஸோ நெகட்டிவிட்டி போக போக உங்களுடைய ஆசையை சொல்லும்போது அது வந்து நிறைவேறிடும். அந்த படிகார கல் நம்ம சுற்றி போட்ட உடனே அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்கிறாங்க அந்த நேரத்துலனா எல்லாருமே அமர்ந்து அவர்களுக்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபமும் மட்டும் ஏற்றி வைங்க. நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு ஞாயிறுமே நம்முடைய முன்னோரை நினைத்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். நீங்கள் அன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த பிறப்பிறப்பு தீட்டு இல்லை மாதவிடாய் தீட்டு என்னவாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் படக்கூடிய கஷ்டத்திற்கு காரணம் குலதெய்வ சாபம், முன்னோர் சாபம், அதுக்கப்புறம் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதில் வந்து நமக்கு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்கே நம்ம செய்ய வேண்டிய பூஜைகளை சரியாக செய்தோம்னா அந்த குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். முன்னோரோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு வாரமும், ஏன்னா இப்போ நிறைய பேர் அமாவாசைக்கு அமாவாசை வந்து சரியான படையல் செய்ய முடியல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி மாறிடுச்சு. வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் காகமே வரமாட்டேங்குது, எங்கள் வீட்டு சைட்லாம் காகமே இல்லை, நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் காகத்துக்கு சாப்பாடு வைக்க சொல்கிறீங்க, இப்போல்லாம் வந்து காகம் ஏன் எங்கள் ஏரியாவில் பார்க்க முடியல அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரியான முன்னோர்களுக்கு த தர தர வேண்டிய அந்த பூஜை புனஸ்காரங்களை மரியாதைகளை நம்மளால் செய்ய முடியாவிட்டாலும் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிறும் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு முன்னோர்களை நினைத்து ஒரு ஐந்து நிமிடம் எல்லாருமே கூட்டாக சேர்ந்து பிரார்த்தனை செய்வது நல்லது. ஏன்னா அவங்களால தான் நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தான் ஒரு டம்ளர் தண்ணீர், அவங்களுக்கு வெளிச்சம் தருவதற்கு தான் இந்த அகல் தீபம். நமக்கு வந்து இது சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு இது வந்து பெரிய சந்தோஷத்தை தரும். நம்மளை நினச்சி நம்முடைய சந்ததி சந்ததியினர் வந்து தண்ணி வச்சிருக்கிறாங்க, ஒரு விளக்கேற்றி வச்சிருக்கிறாங்க. முடிஞ்சால் நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் சர்க்கரையை கூட நீங்கள் ஒரு தட்டில் வைக்கலாம். இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொருள் எல்லாமே ஹாலில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இல்லை நீங்கள் ரூமில் போய் படுக்கிறதுனா படுக்கலாம், இது ஹாலில் இந்த பொருள் அப்படியே இருக்கலாம். இல்லை நாங்கள் ஹாலில் தான் படுப்போம்னா இந்த பொருளெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ஃபேன் போட்டுட்டு நீங்கள் படுக்கலாம். இந்த பொருளை எல்லாம் மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிடலாம். சர்க்கரையை வந்து எறும்புக்கு வச்சிடலாம். இந்த தீபம் வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நம்ம ரெண்டு விஷயத்தை தொடர்ந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு படிகாரத்தை சுற்றி போடுறது, அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடு. இப்படி நம்ம செய்யும் பொழுது நீங்கள் படிகாரம் சுற்றும் போது வேண்டிக்கிட்டீங்க இல்லையா, அந்த வேண்டுதல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிடும். ஒவ்வொரு ஞாயிறும் நீங்கள் இதை மாதிரி பண்ணுங்க. அந்த படிகாரத்தை ஒரு பெரிய பீஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா சின்ன சின்னதாக உடச்சிடுங்க. அதை ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு அன்று சுற்றி போடுவோங்க. மறுநாள் காலையில் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.